முருகப்பெருமான் துணை. மகான் கடுவெளிச்சித்தர் அருளிய துல்லிய ஆசி நூல். சுவடி வாசித்தளித்தவர் T. ராஜேந்திரன், MA., B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 02.01.2024, செவ்வாய்க்கிழமை. அறமாக வாழுகின்ற ஞானியே அண்ணலே அரங்கமகா தவசியே வரம் தந்து உன் கொள்கை போற்றி வழங்குவேன் துல்லிய ஆசி. ஆசிதனை கடுவெளி சித்தரும் அருளுவேன் சோபகிருது சிலைத்திங்கள் வசமுற மூவையிற் திகதி குசன்வாரம் சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 17ஆம் நாள் 02.01.2024, செவ்வாய்க்கிழமை. வையகம் வளம் பெற உரைப்பேன். உரைக்கவே உண்மை நெறிப்பட உத்தமர்களாக மக்கள் எல்லாம் குறைவின்றி சிறப்பு நிலை பெற குவளையத்தில் தர்ம வழி வந்து வந்துமே அன்னதான சேவை வழிமொழிந்து கிளைகள் துவக்கி சந்தோஷமாக தர்மம் செய்திட சகலருக்கும் அமுதின் வழி ஆற்றல் ஆற்றல் அதீத சக்தியாகியே அனைவருக்கும் தர்ம ஞான பலம் மாற்றமாக வந்து கலந்துமே மண்ணுலகிலே ஞான ஆட்சிக்கு ஆட்சிக்கு உண்டான சேவை அளவிலா பெருகி நன்கு ஆட்சி மாற்றம் நடந்தேறும். அகிலத்தில் ஞான ஆட்சி மலரும். மலர்கின்ற காலம் தொட்டு மக்களை வதை செய்வது வளராது தடைகள் கண்டு வையகத்தில் அதிகாரம் ஆளுமை என அனைவரும் மாற்றம் இணையில்லா முருகப்பெருமான் ஞான அருளால் கண்டுமே நல்நிலை முழுமைதனை அடைவர். அடையவே ஆபத்து அபகரிப்பு ஆர்ப்பாட்டம் அநீதியில்லா தடையற சமூக பாதுகாப்பும் தனிப்பெரும் சக்திகளாக மாறி மாறியே உலக மாற்றமதும் மகான் அரங்கன் அவதார கூறிடுவேன் நோக்கமாகி உலகில் குறையிலா நிறைவேறும் இனிதே. இனிதே ஞான சபையாக எவரும் குறை கண்டிடாத கனிவேலவன் தலைமையேற்ற கருணை நிறைந்த காலமாக மாறும். துல்லிய ஆசிமுற்றே சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மக.